ஊடகவியலாளர் அமரர் லசந்த விக்ரமதுங்கவின் பதினாறாவது ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிப்பு. மியன்மார் படகு இலங்கை எல்லைக்குள் வரும் வரை இலங்கை கடற்படைக்கு தெரியாது, துரைராசா ரவிகரன் பாராளுமன்றத்தில் தெரிவிப்பு.
உங்களால் முடியாவிட்டால் எமது மீனவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள். கலங்களையும் தாருங்கள், அவர்கள் பார்ப்பார்கள்.
ரோஹிங்கியா அகதிகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கு எழுதப்பட்ட கடிதம். சுவாச நோயாளிகளின் எண்ணிக்கை நாட்டில் அதிகரிப்பு. கொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் அமரர் லசந்த விக்ரமதுங்கவின் பதினாறாவது ஆண்டு நினைவு தினம் இன்று புதன்கிழமை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இடம்பெற்றது. கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபியில் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் மட்டக்களப்பு மட்டு ஊடக அமையத்தின் தலைவர் வ கிருஷ்ணகுமார் ஒழுங்குபடுத்தலில் இவ் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது. நினைவு தூபியில் வைக்கப்பட்டிருந்த லசந்த விக்ரமதுங்கவின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்நிகழ்வில் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மியன்மாரில் இருந்து படகில் வந்த அகதிகள் முள்ளிவாய்க்கால் கரைக்கு வரும் வரை இலங்கை கடற்படைக்கு தெரியாது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இன்று புதன்கிழமை பாராளுமன்ற அமர்வில் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், வடபகுதியில் சட்டவிரோத கடற்தொழிலால் முற்றுமுழுதாக அடக்குமுறைக்குள் மக்கள் அவதிப்படுகின்றார்கள். இந்திய இழுவைமடி படகுகளால் எமது கடற்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். வடக்கின் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய நான்கு மாவட்டங்களிலும் உள்ள லட்சக்கணக்கான கடற்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகின்றனர். இலங்கை தீவிற்குள் அந்நிய நாட்டு படகுகள் நுழைவதை கடற்படை தடுக்க வேண்டும். ஆனால் அதனை அவர்களால் செய்ய முடியாது. அவர்களால் முடியாவிட்டால் எமது கடற்தொழிலாளர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள் எனவும் அவர் தெரிவித்தார்.
வடபகுதியில் சட்டவிரோத கடல் தொழிலால் முற்றுமுழுதான அடக்குமுறைக்குள் மக்கள் நசுக்கப்படுகின்றார்கள், அவதிப்படுகின்றார்கள். புதிய அரசின் கவனத்துக்காக கொண்டு வருகின்றேன். இலங்கை எமது நாடு, கடலால் சூழப்பட்ட வளம் பொருந்திய நாடு. வடக்கு கிழக்கு தமிழர்களின் பூர்வீக தாயகம். எமது நாட்டிற்கு எல்லைகள் உண்டு. அடுத்த நாட்டை சேர்ந்தவர்கள் எல்லைகளை தாண்டி வர முடியாது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு கடலிலே கண்காணிப்பதற்கு கடற்படை உண்டு. இங்கே வடக்கு பகுதியில் என்ன நடக்கின்றது உங்களுக்கு எல்லாம் தெரியாது. நான்கு மாவட்டங்களிலும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு லட்சக்கணக்கான மீனவர்கள் வடபகுதியில் உள்ளனர். இவர்களுடைய வாழ்வாதாரம் அழிக்கப்படுகின்றது. செய்வதறியாது மக்கள் குமுறுகின்றனர். இந்திய இழுவை படகுகள் எமது மீனவர்களின் வாழ்க்கையை சிதைக்கின்றார்கள்.
ஒவ்வொரு வருடமும் மார்கழி, தை, மாசி மாதங்கள் இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழிலை வடக்கில் முல்லைத்தீவு, வடமராட்சி கிழக்கு மற்றும் வடமராட்சி இன்னும் சில இடங்களில் உள்ள மக்கள் மேற்கொள்வார்கள். இப்பகுதி மீனவர்களின் வருடாந்த சேமிப்பாக இந்த மூன்று மாத கால தொழிலும் அடங்கும். கடந்த சில வருடங்களாக இறால் சீசன் என்று சொல்லக்கூடிய தொழில் செய்வதற்கு இந்திய இழுவை படகுகள் முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். முல்லைத்தீவின் கடல் கரை ஓரங்களுக்கு இந்திய இழுவை படகுகள் வருகை தந்து இழுவை மடி சட்டவிரோத தொழிலை செய்வதால் எமது மீனவர்களின் தொழில்கள் முற்றாக பாதிக்கப்பட் பாதிப்படைந்துள்ளது. கடற்படையினர் எமது நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதை விட இந்திய ட்ரோலர்களின் சட்டவிரோத தொழில்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எமது மீனவர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏன் அண்மையில் மியன்மார் பகுதியிலிருந்து பழுதடைந்த படகில் வந்த அகதிகள் கூட முள்ளிவாய்க்கால் கரைக்கு வரும் வரை கடற்படைக்கு தெரியாது. இந்த நிலைமைகள் மாற வேண்டும். எமது மீனவர்கள் சுதந்திரமாக எமது கடலில் மீன் பிடிக்க வேண்டும். தங்களின் வாழ்வாதாரத்தை அவர்கள் பார்க்க வேண்டும். சட்டவிரோத தொழில்கள் யார் செய்தாலும் தடுக்கப்பட வேண்டும், தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அடுத்த நாடுகளின் படகுகள் தங்களுடைய கடலில் தொழில் செய்யட்டும். எல்லை தாண்டி எமது கடல் பரப்புக்குள் அந்நிய படகுகள் நுழை நுழைவதை கடற்படை தடுக்க வேண்டும். உங்களால் முடியாவிட்டால் எமது மீனவர்களிடம் அந்த பொறுப்பை ஒப்படையுங்கள். கலங்களையும் தாருங்கள், அவர்கள் பார்ப்பார்கள். தயவு செய்து வடபகுதி மீனவர்களை வாழ விடுங்கள். மீன்பிடி அமைச்சரின் கவனத்துக்கு கவனத்துக்கு இதை கொண்டு வருகின்றேன். புதிய அரசானது பாகுபாடு காட்டாமல் எமது மீனவ மக்களை பாதுகாக்கும் என்று நம்புகின்றோம்.
ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரத்னக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று புதன்கிழமை சினமன் பெந்தொட்ட பீச் ஹோட்டலில் வெகு விமர்சையாக ஆரம்பமானது. இந்த கண்காட்சி ஜனவரி பத்தாம் திகதி வரை நடைபெறும். ஜெம் ஸ்ரீலங்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரத்னக்கல் மற்றும் ஆபரண கண்காட்சியை ஆரம்பித்து வைத்து ஜனாதிபதி கண்காட்சி கூடங்களை பார்வையிட்டதோடு ரத்னக்கல் தொழில்துறையினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்தும் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இவ்வருட கண்காட்சியானது நூற்றி மூன்று கண்காட்சி கூடங்களை உள்ளடக்கியதுடன் அதிகளவான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு கொள்வனவாளர்கள் இதில் இணைந்து கொண்டமை விசேடாம்சமாகும்.
பாராளுமன்றத்தில் பணிபுரியும் சில பெண் ஊழியர்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாவதாக பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். மூத்த அதிகாரிகள் தங்களுக்கு கீழ் பணிபுரியும் பெண் ஊழியர்களை தொடர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்துகின்றனர். சில சந்தேக நபர்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் சிலருக்கு கட்டாய ஓய்வு அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து சபாநாயகர் உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆஸ்துமா காச நோயாளிகளின் எண்ணிக்கை நாட்டில் அண்மைய காலமாக அதிகரித்துள்ளதாக சுவாச நோய் நிபுணர் வைத்தியர் நிரஞ்சன் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்விடயத்தினை குறிப்பிட்டார். மேலும் நோய்கள் பரவி வருவதனால் குழந்தைகளின் ஆரோக்கியம் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் குறிப்பிடுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீடு இன்று புதன்கிழமை ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த மதிப்பீடுகள் நிறைவடைந்த நாற்பது நாட்களுக்குள் பெறுபேறுகளை வெளியிட தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகின் முதல் பத்து ரயில் பயணங்களில் இலங்கையில் கொழும்பு பதுளை ரயில் பயணம் இடம்பெற்றுள்ளது. உலகளாவிய முன்னணி பயண வழிகாட்டியான லோன்லி பிளானட் கொழும்பு பதுளை ரயில் பயணத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான உலகின் ஏழாவது சிறந்த பயணமாக தரவரிசைப்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் கடந்த அரசாங்கத்தினால் இருபது கிலோ அரிசி இலவசமாக விநியோகம் செய்யப்பட்டதன் விளைவாக சந்தையில் சிவப்பு அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று புதன்கிழமை பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். சிவப்பு அரிசி சாப்பிடாத மக்களுக்கு கூட கடந்த அரசாங்கம் சிவப்பு அரிசியை வழங்கியதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலியர்கள் இலங்கையில் தங்கள் வழிபாட்டு தலங்களை அமைப்பதற்கு அனுமதி வழங்கவில்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். புத்த சாசன அமைச்சோ அல்லது அதன் திணைக்களங்களோ இதற்கான அனுமதியை வழங்கவில்லை. இந்த விடயத்தில் நாங்கள் விரைவில் தலையிடுவோம் என தெரிவித்துள்ளார். எனினும் அறுகம்குடா விவகாரத்தை தொடர்ந்து நாங்கள் யூதர்களின் வழிபாட்டு தலங்களுக்கு பாதுகாப்பை வழங்க வேண்டிய நிலையில் உள்ளோம். இது சுற்றுலா பயணிகள் குறித்த நாடொன்றின் கடப்பாடு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தஞ்சமடைந்துள்ள ரோஹிங்கியா அகதிகள் தொடர்பில் சர்வதேச சட்டத்திற்கு அமைய நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறு கோரி பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் அனுப்பியுள்ளார். ரோஹிங்கியா அகதிகளின் நல்வாழ்வை கருத்தில் கொண்டு சர்வதேச மனிதாபிமான கொள்கைகளை இலங்கை கடைபிடிக்க வேண்டும் என கோரியுள்ளார். மியன்மாரில் நிலவும் கடுமையான வன்முறை காரணமாக அந்த மக்கள் இலங்கையில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் குறித்த அகதிகளை மீள்குடியேற்ற ஐக்கிய நாடுகள் சபையுடன் இணைந்து இலங்கை ஒத்துழைக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சுற்றுலா விசாவில் தங்கியிருந்து வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் வெளிநாட்டினரை தடுக்கும் பொறிமுறையை அரசாங்கம் வகுக்கும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்திற்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து நாங்கள் ஆலோசித்து வருகின்றோம். மேலும் இதுபோன்ற சட்டவிரோத செயல்களை நிறுத்துவதற்கான பொறிமுறையை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் இஸ்ரேலிய பிரஜைகள் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரகுமான் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.